புது காரில் நம்பரை கவனிக்க மறந்தால் அடுத்தடுத்து செலவுதான். வாங்கும் போதே பார்த்துடுங்க. புதிய கார் வாங்கும் முன் பெரும்பாலானோர் அதன் மாடல், விலை, மைலேஜ், வசதிகள் போன்ற அம்சங்களிலேயே கவனம் செலுத்துவார்கள். ஆனால் பலர் புறக்கணித்துவிடும் ஒரு முக்கிய விஷயம் ஜோதிடம் மற்றும் எண்கணிதத்தின் அடிப்படையில் லக்கி நம்பர் மற்றும் வாகன நிறம் தேர்வு செய்வது. நம்பிக்கையுள்ளவர்களின் கூற்றுப்படி இத்தகைய தேர்வுகள் வாகனத்தின் நீடிப்பு, பயண பாதுகாப்பு மற்றும் அதிர்ஷ்டத்தில் நேரடி தாக்கத்தை ஏற்படுத்தும். எனவே வாகனம் வாங்கும் முன் உங்களுக்கான அதிர்ஷ்ட எண் மற்றும் நிறம் என்ன என்பதை தெரிந்து கொள்வது நல்லது. எண் கணிதத்தின் அடிப்படையில் எந்த மாதத்திலும் ஒன்று, பத்து, பத்தொன்பது, இருபத்தி எட்டு ஆம் தேதிகளில் பிறந்தவர்கள் எண் ஒன்று ஆளுமையை கொண்டவர்கள் என கருதப்படுகிறார்கள். இவர்களுக்கு வாகன எண் மொத்தம் ஒன்று, நாலு அல்லது ஏழாக அமைவது சிறப்பாகும். இது வாழ்க்கையில் சீரான முன்னேற்றத்தையும் நிதி நிலைத்தன்மையையும் உருவாக்கும் என்று நம்பப்படுகிறது. இவர்களுக்கு மஞ்சள், தங்கம் அல்லது வெளிர் நிற வாகனங்கள் மிகவும் உகந்தவை. இந்நிறங்கள் சூரியனின் சக்தியை குறிக்கின்றன. இது அவர்களின் நேர்மறை ஆற்றலை அதிகரிக்கும் என நிபுணர்கள் கூறுகின்றனர். இவர்களுக்கு ஆறு அல்லது எட்டு எனும் மொத்த எண் கொண்ட வாகன எண்களை தவிர்க்க வேண்டியது அவசியம். காரணம், இத்தகைய எண்கள் இவர்களின் பிறந்த தேதியுடன் ஒத்திசைவாக அமையாமல் எதிர்மறையான அதிர்வுகளை ஏற்படுத்தக்கூடும். மேலும் நீலம், பழுப்பு, ஊதா, கருப்பு போன்ற நிறங்களை கொண்ட வாகனங்களை வாங்குவது தவிர்க்கப்பட வேண்டும். இந்நிறங்கள் அவர்களின் ஆற்றலை குறைத்து வாகன விபத்து, திடீர் பழுதுகள் மற்றும் நிதி இழப்பை ஏற்படுத்தும் வாய்ப்புள்ளதாக கருதப்படுகிறது. பலர் இதனை மூட நம்பிக்கை என புறக்கணித்தாலும் எண் கணிதத்தில் நம்பிக்கை கொண்டவர்கள் தவறான எண் மற்றும் நிறம் தேர்வின் விளைவுகளை நேரடியாக அனுபவித்ததாக கூறுகிறார்கள். தவறாக தேர்வு செய்தவர்கள் வாகனத்தில் அடிக்கடி மின்சார கோளாறுகள், பிரேக் பிரச்சனைகள் அல்லது திடீர் பழுதுகள் ஏற்படுவதாகவும் அதை சரி செய்யும் செலவில் பெரும் இழப்பு ஏற்படுவதாகவும் அவர்கள் பகிர்ந்துள்ளனர். எண் கணிதம் என்பது வெறும் எண்களின் விளையாட்டு மட்டுமல்ல, மனிதனின் பிறப்பு விவரங்களுக்கும் வாழ்க்கை நிகழ்வுகளுக்கும் இடையே உள்ள ஆழமான தொடர்பை கண்டறியும் முறை. ஒருவரின் பெயர், பிறந்த தேதி, நேரம் ஆகியவற்றின் எண் மதிப்பை கணக்கிட்டு அவரின் தன்மை, அதிர்ஷ்டம், வாழ்க்கை பாதை போன்றவற்றை அறியலாம். இந்த கணிப்புகள் எதிர்காலத்தில் ஏற்படக்கூடிய நன்மை தீமைகளை முன்கூட்டியே எச்சரிக்கவும் உதவுகின்றன. வாகனம் என்பது வெறும் போக்குவரத்து சாதனம் அல்ல, அது நமது அன்றாட வாழ்க்கையின் ஒரு பகுதியாகும். அதனை எண்கணித அடிப்படையில் தேர்வு செய்வது மன நிறைவு மற்றும் பாதுகாப்பு உணர்வை அளிக்கும். பயணத்தின் போது மன அழுத்தம் குறைந்து நம்பிக்கையுடன் வாகனத்தை இயக்கும் மனநிலையை இது உருவாக்குகிறது. ஆகவே புதிய கார் வாங்கும் முன் உங்கள் பிறந்த தேதிக்கு ஏற்ற அதிர்ஷ்ட எண் மற்றும் நிறத்தை தெரிந்து கொள்ளுங்கள். இது உங்கள் முதலீட்டை பாதுகாப்பதோடு பயணத்தை இனிமையாக்கும். தொழில்நுட்பத்துடன் ஜோதிடத்தையும் இணைத்து பார்த்தால் உங்களின் புதிய வாகனம் நீண்ட நாள் பாதுகாப்பாகவும் அதிர்ஷ்டமாகவும் உங்களுடன் பயணிக்கும்.